என்னுடைய அந்த கிஃப்டெல்லாம் போய் சேரைக்குள்ளே தான் அந்த என்னுடைய மகனின் முகத்தில் வர அந்த மகிழ்ச்சி அதை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தவர்.
நிமிருங்கோ, அங்க பாருங்க, வேற வேற தான் அப்பா இந்த பாட்டு போவீங்க தானே நினைக்கிறத சொல்லுங்க.
சொல்ல நினைக்கிறத சொல்லுங்க.
அப்பா பார்த்து கொண்டு தான் இருக்கேன், சொல்லுங்க.
எனக்கு எரியாமல் இருக்கணும்.
ம்
இந்த என் ப எனக்கு பக்கத்திலேயே இருக்கணும்.
இப்ப இந்த சந்தர்ப்பத்துல
ம்
இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸை தந்ததுக்கு
நன்றி.
தொலைவில் இருந்தாலும் பக்கத்துல இருந்து செய்யற மாதிரி வராது தானே.
வராதென்ன. ஆனாலும் அவர் அந்த ஒரு வெற்றிடத்தை கொடுக்கக்கூடாதுன்றக்காக என்ன இவ்வளோ தூரம் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சது பொம்மை குட்டி ஏன்னா அது அப்பா கொடுக்க சொல்லியிருந்தார்.
உங்க அம்மா.
நீங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன்னு தோன்ற தருணங்கள் வேறு இருந்த போதெல்லாம் அது அப்படியே கட்டி பிடிச்சி அப்பா அவர் நினைச்சிங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கொஞ்சம் ஃபீல், அது அப்போ அந்த அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருமென்னு சொல்லி சொல்லியிருந்தவர். என்ன சாக்லேட் என்ன அப்போ என்ன சொன்னவர்னு சொன்னால் அளவாக சாப்பிட. வணக்கம். நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் வவுனியாவுக்கு வந்திருக்கிறோம். நீண்ட தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுக்குறதுக்கு. வவுனியாவிலே எங்கேன்னு சொன்னால் கற்பகபுரத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் போக போகிறோம். வணக்கம்.
ம் வணக்கம்.
வணக்கம். சத்தமா தெரியுமா எங்களை?
வணக்கம். இல்லை.
இல்லை. ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி தெரியுமா?
இல்லை.
அதுவும் தெரியாதா?
இல்லை இல்லை தெரியும்.
இல்லை. ஆ, ஏன் வந்திருக்கிறோம்?
எனக்கு பிறந்த நாள்.
ஸோ அதுக்கு
கேக் வெட்ட.
கேக் வெட்ட வந்திருக்கிறோம். என்ன ரைட்.
ஓ ரஜிந்தன்.
என்ன பேர் தம்பிக்கு? ரஜிந்தன். ரைட். எத்தனையாவது பிறந்த நாள்?
பதிமூன்றாவது.
பதிமூன்றாவது. அப்போ தரம் எட்டுலையா கல்வி கேட்குறீங்க?
ஏழு.
தரம் ஏழு. Right, okay. பதிமூன்றாவது என்ன?
ஓ.
இன்றைக்கு தம்பி நிறைய பேர் விஷ் பண்ணியிருப்பீங்க, அப்படித்தானே?
ஓ.
ஃபஸ்ட்டு யார் விஷ் பண்ணாங்க?
அம்மா.
அம்மாவா? ரைட். அதே மாதிரி தான் இன்றைக்கு உங்களோட இந்த பிறந்த தினத்துக்கு உங்களை விஷ் பண்ணி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
சரியா? பட் நாங்கள் அந்த கிஃப்ட்டை தாரதுக்கு முன்னாடி இந்த கேக்கை கட் பண்ணுவோம். ஆனால் கிஃப்ட் உடனே தர மாட்டோம்.
ம்.
நீங்கள் அந்த கிஃப்ட் யார் தந்தன்றதை சரியாக சொன்னால் தான் நாங்கள் உங்களுக்கு தருவோம். சரியா? ரைட். ஃபஸ்ட்டு கேக்கை கட் பண்ணுவோமா?
ம்.
கட் பண்ணி பதிமூன்றாவது பிறந்த தினத்தை கொண்டாடுவோமா? என்ன சாக்லேட் என்ன? அப்போ என்ன சொன்னவர்னு சொன்னால் அளவாக சாப் இப்போ சொல்கிறோம், நாங்கள் HeadLight jaffna சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம். இன்றைக்கு தம்பியோட பிறந்த தினம்னு சொல்லி அதுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுத்து அவருக்குரிய பிறந்த தின வாழ்த்தை சொல்லிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காங்க. சரி, அது யார் அனுப்பினாங்கன்றதை நீங்கள் சரியாக சொன்னால் தான் இவ்வளோ கிஃப்ட்டும் உங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்றைய பிறந்த தினத்துக்கு யாராக இருக்கும்?
அப்பா.
அப்பாவா? அப்பா கூப்பிடுங்க, அப்பா கேட்போம், நீங்கள் தான் கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்களா அப்பாவை?
ஆம்,
அப்பா என்ன கூப்பிடுங்க.
அப்பா.
எங்க அப்பா? அப்பா கூட்டிட்டீங்க, கேளுங்க அப்பா நீங்களா தந்தீங்க அப்படின்னு சொல்லி.
வீடியோ கொண்டா.
வீடியோ கூட இல்லையா அப்பா கேட்கணும் நீங்கள். அப்பா அங்கே இங்கே இங்கே இல்லையா? அப்போ
ஆ, வெளிநாடு.
வெளிநாடா? எந்த நாட்டில் இருக்கிறார்?
பிரான்ஸ்.
பிரான்ஸில். அப்போ அப்பா தான் தந்திருப்பாருன்னு சொல்கிறீங்களா? நான் அதான் சொன்னேன், என்ன அப்பா தந்திருந்தா நாங்கள் கேட்டிருப்போமே இதான்னு சொல்லி. நான் அப்பா கூப்பிட சொல்லி கேட்டிருக்க மாட்டேனே, வேற ஒரு ஆள் தான் தந்திருக்கிறார்.
அண்ணா.
அண்ணாவா? அண்ணாட பேர்
வானலோஷன். வானலோஷன்.
பானு லோஷன். ரைட். அவரும் தெரியல, இனி தார யாரோ தெரியல தம்பிக்கு, பட் இப்போ தெரியல. வேறு யாராக? அப்பாண்டு ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா இந்த டைமில்?
ம்.
ஆ, அம்மா, அம்மா பக்கத்தில் அப்பா, அப்பாவுக்கு நடுவே நீங்கள் இருந்து இந்த பிறந்த தினத்தை கொண்டாடி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமே. அப்பாவும் இந்த நிமிஷத்தை ரொம்ப மிஸ் பண்ணுவார்னு நினைக்கிறோம். இந்த காணொலியை பார்க்குறதால கொஞ்சம் ஆறுதல் அடைவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். அப்பா நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப.
ரொம்ப ரொம்ப வேண்டாம் சொல்றியே, சொல்லவே இல்லாதானே அவ்வளோத்துக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படியா? அப்பா நிறைய காலமாக வெளிநாடு போய் இவருடைய ரெண்டு வயசுல என்ன அப்படின்னு அதுக்கப்புறம் இடையில வந்து போனதில்ல.
ரெண்டு வயசுல
அப்பா சொல்லிக்கலே கண் கலங்குற ஆளுக்கு மிஸ் பண்ணுறீங்களா? அப்பா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்கப்பா? ம், அப்பா இந்த காணொலியில் பார்ப்பார் பெரும்பாலும்.
அப்பா பாப்பார். நீங்க கதை
ஆனால் கிஃப்ட்டு தந்தது யாருன்ட்டு நீங்களும் சொல்லி நாங்கள் இப்போ கிஃப்ட்டை கொண்டு போக போகிறோம், இப்போ திருப்ப ஆட்டோக்கு அடிக்க போகிறோம். நீங்கள் இப்போ அப்பா பற்றி, அப்பா ஃபாரின்லண்டபடியே நான் அந்த விஷயத்தை கேட்குறேன் உங்கள்கிட்ட. அப்பா என்ன சொல்ல போகிறீங்க? நாங்கள் இந்த வீடியோ அனுப்புகிறோம் அப்பாவுக்கு, என்ன சொல்ல போகிறீங்க? விளை வாங்கண்டா.
ம்.
ம், ஆ நீங்கள் சொல்லுங்களேண்ணே. ம், சரி. அவர் அப்பா என்ன சொன்ன அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. ஓகே, நீங்கள் இந்த கிஃப்ட்டை யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்க? அப்பா இல்லாட்டிக்கு வேறு யார் தந்திருப்பாங்க?
அம்மா.
பாருங்க அம்மா முகத்தை பார்த்து சொல்லுங்க, அம்மா தந்திருப்பாவா? ம், அம்மா உங்களோடயே இருக்கிறா, உங்களோடயே இந்த எந்த நேரமும் இருக்கிறா. அப்போ என்னடா அம்மா இந்த இந்த விஷயத்தை ரெடி பண்ணியிருப்பா?
யார் தந்தான்னு சொன்னால், உங்களுக்காக நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுடைய கல்வியெல்லாம் நல்ல வடிவாக இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய ஒவ்வொரு நிமிஷமும் அருமையானதாக உங்களுக்கு அமையணுமன்றக்காக தன் தன்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் அங்கே அர்ப்பணித்து கொண்டிருக்கிற உங்களோட அப்பா தான் இந்த கிஃப்டை தம்பி தந்திருக்கிறார்.
அப்பா.
ஏன்னா அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. அப்பா என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நிமிஷத்தில்?
ம் வரணும்.
வேற ஒன்று சொல்லி அப்பா உங்களுக்காக தான் உங்களையெல்லாம் சந்தோஷமாக வச்சிருக்கணுன்றதுக்காக தான் அங்கே எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாரு. ஏன்னா ரைட் அப்படி. ஆனால் அப்பா சொல்லியிருந்தேன் இந்த நிமிஷத்தில் தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த நிமிஷத்தை. ஆனாலும் தன்னுடைய அந்த கிஃப்டெல்லாம் போய் சேரைக்குள்ளே தான் அந்த என்னுடைய மகனின் முகத்தில் வர அந்த மகிழ்ச்சி அதை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தவர்.
நிமிருங்கோ, அங்க பாருங்கோ, வேற வேற தான் அப்பா அப்பாட்ட போவீங்க தானே?
அழக்கூடாதா? சரி, அப்பா தான் தந்திருந்தார். என்னென்ன கிஃப்ட்டுன்னு சொல்லி பார்ப்போமா? ம் கேக்கும் அப்பா தான் வாங்கி கொடுத்துருந்தேன். என்னுடைய அன்பு பையனுக்கு இந்த கேக்கை கொடுத்து கட் பண்ணுங்க, அப்பாவோட சார்பாக என்னுடைய வாழ்த்தையும் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தவர். கேக்கும் அப்பா தான் வாங்கி தந்தவர். அடுத்து இந்த இந்த கிஃப்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தவர். ஆனால் இன்னும் ஒரு கண்டிஷன் ஒன்று சொல்லியிருந்தவர். நான் கிஃப்ட்டை தந்துட்டு என்ன சாக்லேட் என்ன அப்போ என்ன சொன்னவர்னு சொன்னால், அளவாக சாப்பிடட்டுமா, நைட்டில் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ப்ரஷ் பண்ணி போட்டு தூங்க சொல்லி சொன்னவர். சரியா?
ம்
கட்டாயம் அப்படி செய்யணுமா என்ன? ரைட், சந்தோஷமா அது?
ஓ
ஆ ரைட், அப்பா சொன்ன மாதிரி செய்யணும். சரியா? அடுத்தது என்னன்னு சொல்லி பார்ப்போமா? என்னது சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சது?
பொம்மை குட்டி.
பொம்மை குட்டி. ஏன்னா அது அப்பா கொடுக்க சொல்லியிருந்தார், நீங்கள் அப்பாவை மிஸ் பண்ணுறேன்னு தோன்ற தருணங்கள் வேறு இருந்த போதெல்லாம் அது அப்படியே கட்டி பிடிச்சி அப்பா அவ நினைச்சிங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கொஞ்சம் ஃபீல், அது அப்பா அந்த அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருமென்னு சொல்லி சொல்லியிருந்தவர். சரியா? அப்பா மிஸ் பண்ணுற டைம்ல எல்லாம் முதல் நீங்கள் ஹக் பண்ணி கொள்ளணுமா? ரைட், அடுத்தப்பா அம்மா என்னன்னு சொல்லி.
ஓம்.
ரைட், இந்த இது நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க.
தம்பியினுடைய பிறந்த நாளுக்குரிய அந்த பிறந்த நாள் வாழ்த்து. ஏன்னா உங்களுக்கு எத்தனை வருடமானாலும் இதை பார்க்கக்குள்ள இந்த நிமிஷம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்பா அன்பாக உங்களுக்காக அந்த வாழ்த்து மடலை தந்திருக்கிறேன். சரியா? உண்மையிலேயே அந்த அப்பா பையன் பாசம் ஒரு வித்தியாசமானதானே. அந்த அப்பாவோட இருக்கிறது, அப்பாவை அப்பான்ற அரவணைப்பு, அப்பான்ற பாசம், அது எல்லாமே அந்தந்த வயசில் கிடைக்கணும் உண்மையிலேயே. ஆனாலும் அப்பா யாருக்காக கஷ்டப்படுறாருன்னு சொல்லி பார்த்தா உங்களுக்காக தானே. அதுக்காக நீங்கள் என்னுடைய பிள்ளை என்னுடைய பிள்ளை என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும்ன்றக்காக அப்பா அங்கே எவ்வளோ சவால்களை சந்திச்சு தான் உங்களுடைய எல்லாரையுமே மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய தினம் உங்களுடைய பிறந்த தினத்திலேயும் தான் தொலைவில் இருந்தாலும் உங்களுக்குரிய தன்னுடைய அந்த கிஃப்டெல்லாம் போய் உங்களை சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி தான் இந்த கிஃப்ட்டை தந்திருந்தவர். இப்போ சொல்லுங்கள் அப்பா, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இவ்வளோ கிஃப்டையும் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா எல்லாம்? ஆ சாக்லேட்டை பார்க்கக்குள்ள என்ன ஞாபகம் வந்த உங்களுக்கு? அளவாக சாப்பிடணும் அப்படி தான், ப்ரஷ் பண்ணுறதும் மறந்துடாதீங்க. டெடி அந்த பொம்மையை பார்க்கக்குள்ள
அப்பா
ஆ இனி அப்பாவை இப்போ இப்போ எல்லாம் மிஸ் பண்ணுற ஒரு எண்ணம் பெறுதோ அப்போக்குள்ள அந்த பொம்மையை நீங்கள் அப்பாவை ஹக் பண்ணுற மாதிரி ஹக் பண்ணணும். சரியா? ரைட். மறந்த பிறந்த தின வாழ்த்து. சரி, நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இந்த நிமிஷத்தில்? நீங்கள் ஏற்கனவே வீடியோ கால்லாம் அதில் ஆடியோ கால்லாம் கதைப்பீங்கள். ஆனால் இந்த காணொலி கூடாக இன்றைய தினம் இந்த பிறந்த தினத்துக்கு அவர் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நீங்கள்?
தொலைவில் இருந்தாலும் பக்கத்தில் இருந்து செய்கிற மாதிரி வராது தானே.
வேற அதென்ன? ஆனாலும் அவர் அந்த ஒரு வெற்றிடத்தை கொடுக்கக்கூடாதுன்றக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எங்களுக்கு அடிக்கடி கால் பண்ணி சொல்லியிருந்தார், தம்பி எல்லாம் ரெடியாக எல்லாம் பார்த்து பார்த்து பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியே வேணுங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய விஷயங்கள் எங்களோட தொடர்பிலே இருந்து செய்திருந்தார் ஒவ்வொரு விஷயமும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் என்னதான் தொலை பக்கத்தில் இருந்து இருக்கிற சந்தோஷம் பெறாதேன்னு. ரைட். ஆனாலும் அடுத்தடுத்த பிறந்த தினங்களில் அப்பா அப்படி நீங்களாம் குடும்பமாக ஒன்றில் இலங்கையில் அல்லது பிரான்ஸில், பிரான்ஸில் தான் அப்பா என்ன ஆ உங்களோட இந்த பிறந்த தினத்தை சிறப்பாக கொண்டு வரணும் நாங்களும் இறைவனை பண்ணுறோம். சரியா? சரியா? அப்போ நாங்கள் போகட்டுமா? போகட்டுமா? ஆ ஏன் எல்லாமே தந்துட்டோம். சரி அப்போ என்ன ஆமாம், நாங்களும் இப்போ விடைபெற போகிறோம். மீண்டும் தம்பிக்கு எங்களுடைய பிறந்த தின வாழ்த்துக்களை கூறி நாங்களும் விடைபெறோம். மேலே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க முழுமையாக, அதுக்கு உங்களுக்கு நாங்கள் பெரிய ஒரு thanks சொல்லி நாங்களும் விடைபெறோம். அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட பேர்
சிவரூபன்.
சிவரூபன் என்ன சிவரூபன் அண்ணா அவருக்கு நாங்கள் thanks பண்ணுறோம்னு சொன்னால் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுக்கு எங்களை தெரிவு செய்தாருக்கு அவருக்கும் பெரிய thanks. தம்பிக்கும் பிறந்த தின வாழ்த்து. உங்களை எல்லாருக்குமே வாழ்த்து சொல்லி நாங்களும் விடைபெறுறோம்.
அப்பா பாப்பா சொல்லுங்க, என்ன சொல்றேன்?
ம் அப்பாக்கா
அப்பாவுக்கு
என்ன
ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நாங்கள் பார்த்து சொல்லுங்க.
சத்தமாக சொல்லுங்க.
அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ம்
அப்பாவுக்கு எது
இந்த நேரம்
ம் சொல்லுங்க.
சொல்லுங்க மேம்.
அங்க பாருங்க. அப்பா என்ன பக்கத்துல இருந்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும். சொல்லுங்க, திரும்பி அங்க பாருங்க,
அப்பாட்ட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ கிஃப்ட்டும் அனுப்பினவர் அது.
அங்க பாருங்க.
ம்
சொல்லுங்க, நீங்க சொல்ல நினைக்கிறத சொல்லுங்க.
ஆ சொல்ல நினைக்கிறத சொல்லுங்க.
அப்பா பார்த்து கொண்டு தான் இருப்பேன். சொல்லுங்க.
எனக்கு எரியாமல் இருக்கணும்.
ம்
இந்த எந்த ப எனக்கு பக்கத்துலேயே இருக்கணும்.
இப்ப இந்த சந்தர்ப்பத்துல
ம்
இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸை தந்ததுக்கு
நன்றி.
ஃபுல்லா சொல்லுங்க. இன்றைக்கு
இன்றைக்கு இன்றைக்கு எனக்கு இவ்வளவு சர்ப்ரைஸ் தந்ததுக்கு நன்றி.
அதை கொண்டு வந்து தந்த இந்த மாமாக்களுக்கு நன்றியை சொல்லுங்க.
நன்றி. என்ன ஓகே, நீங்கள் அப்பாட்ட கேட்ட அவ்வளோ கோரிக்கையும் வெகு விரைவில் நிறைவேறணும். சரியா? நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நாங்களும் அதை தான் ஆசைப்படுறோம்மா. சரி, நன்றி அம்மா.